வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பன்னீர் சுக்கா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: பன்னீர் இருநூறு கிராம் பக்கம் எடுத்து சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி வச்சிருக்கேன். நெய் ரெண்டு டீஸ்பூன், வெண்ணெய் ஒரு டீஸ்பூன், சிறிதளவு கொத்தமல்லி தழை, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் எலுமிச்சம்பழ ஜூஸு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், முக்கால் டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், சிறிதளவு கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு. இதுதான் தேவையான பொருட்கள். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாருங்க, இப்போ தோசைக்கல்ல கொஞ்சமா நெய் தடவிக்கலாம். இப்போ நம்ம மிதமான தீச்சூடு வச்சு பன்னீர் பீஸை ரெண்டு பக்கம் பொன்னிறமா பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ பன்னீர் ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு பொன்னிறமா பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ தட்டுக்கு மாத்திக்கலாம். இப்போ பன்னீர் நல்லா பொரிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ எண்ணெய் வச்சு இதெல்லாமே மசாலா போட்டு சுக்காவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் உருகட்டும். நெய் உருகிடுச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இது கூடவே பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்திக்கலாம். பாருங்க, இது கூட எடுத்து வச்சிருக்கிறேன் மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள், இது கூட கொஞ்சமா தண்ணி சேர்த்திக்கலாம். இதுல கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சமா சேர்த்திக்கிட்டா போதும். மசாலா கூட நம்ம பன்னீர் சேர்த்திக்கலாம். பன்னீர் சேர்த்து கிளறி விட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்திக்கலாம். கொஞ்சம் தெளிச்சு விட்டா போதும். பாருங்க, ஒரு கால் கப் தண்ணி விட்டுக்கிட்டா போதும். ஒரு ஐம்பது எம்எல் கொஞ்சம் குறைவா. நல்லா பன்னீர் வெந்து இந்த மசாலாவெல்லாம் சுருண்டி வரட்டும். இப்போ லோ மீடியம் ஃப்ளேம்ல வச்சிருக்கேங்க. நல்லா வேகட்டும். இந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சுருண்டு வரட்டும். பாருங்க, ஊற்றுன தண்ணியெல்லாம் நம்மளுக்கு நல்லா மசாலாவோட சுருண்டி வந்துருச்சு. பன்னீர் நல்லா வெந்துருச்சு. இது கூட நம்ம வெண்ணெயை சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ இறக்கி வச்சதுக்கப்புறம் நம்ம எலுமிச்சை சாறுமே கொத்தமல்லி தலையை போட்டுக்கலாம். இப்போ வெண்ணெய் போட்டு கிளறி கீழே இறக்கி வச்சாச்சுங்க. இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிறேன் லெமன் ஜூஸ், பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி சேர்த்து நல்லா கிளறிக்கலாம்.
இப்ப சூப்பரா சுவையான பன்னீர் சுக்கா நம்ம செய்துட்டோங்க. இது சப்பாத்தி, நான், பரோட்டா கூடையும் கூட சைட் டிஷ்ஷா வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்கும். எல்லா விதமான புலாவ் ஐட்டங்களுக்கும் சைட் டிஷ்ஷா தொட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதை நீங்க வீட்டுல செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.